அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. மதுரை மாநகரில் பாண்டிய மன்னன் தன்னை நாடி வரும் புலவர்கள், வறியவர்கள், முதியவர்கள், ஆதரவற்றோர் இப்படி அனைவருக்கும் சீரும் சிறப்பும் உண்டாகும்படி பரிசுகளை அள்ளி கொடுத்து நல் ஆட்சி செய்து வந்தார். இதை அறிந்த ஒரு புலவர் பாண்டிய மன்னனிடம் சென்று பாடி பரிசு வாங்க வேண்டும் என்று ஆவலுடன் வந்தார். ஆனால் மனதில் ஒரு எண்ணம், ஒரு நெருடல். என்ன அப்படின்னா, மன்னர் பரிசு கொடுக்குறேன்னு பொன் முடிப்பை அப்படி தூக்கி கொடுப்பாரு, புலவர்கள் கை நீட்டி இப்படி வாங்குறாங்க. அப்போது மன்னனுடைய கை உயர்ந்தும் புலவரின் கை தாழ்ந்தும் இருக்கு, இது தவறு. மன்னனுக்கு அந்த நாட்டில் தான் சிறப்பு, புலவர்களுக்கோ சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஆக மன்னனை விட புலவர்கள் உயர்ந்தவர்கள். அதனால் மன்னன் வந்து மேலே கையை வச்சு கொடுக்குற மாதிரியும் இவர் பெறுற மாதிரியும் இருக்கக்கூடாது, அது வந்து தன்னை இழிவுபடுத்துகிறதா இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. சரி அப்படின்ட்டு பாண்டிய மன்னன்ட்ட போனார். பாண்டிய மன்னனுடைய வீரம், தொண்டு, கொடை, மதுரை மாநகரின் செழிப்பு எல்லாத்தையும் பற்றி நல்லா பெருமையாக பாடல் பாடினார். மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். சரின்னு பொண்ணு முடிப்பை கொடுக்கறதுக்காக எடுக்க போனார். அப்போ மன்னர் சொன்னார், ஒரு விண்ணப்பம், சாரி புலவர் சொன்னார், ஒரு விண்ணப்பம். என்னன்னு கேட்டார். நீங்கள் பணம் முடிப்பை ஒரு தட்டில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னார்.
சரின்னு மன்னர் உள்ளே போனார். அவருக்கு என்ன காரணத்தினால இவர் தட்டில் வச்சு கொடுக்க சொல்கிறாருங்கிற இது தெரிஞ்சிருச்சு. உடனே அவர் ஒரு ட்ரிக் பண்ணி அழகான கலை நயத்துடன் கூடிய தக தகன்னு ஜொலிக்கக்கூடிய தங்கத்தட்டு, அதில் பொன் முடிப்பை வச்சு தூக்கிட்டு வந்தார். தக தகன்னு ஜொலிக்குது தட்டு தங்கம். அதை பார்த்த உடனே புலவருக்கு எப்படி இருக்கும், ஆசை வந்துருச்சு. முதல்ல பொன் முடிப்பை தான் கெஸ் பண்ணார். தட்டில் வச்சு கொடுப்பாரு, அப்போ அவர் கை கீழே இருக்கும், நம்ம பொன் முடிப்பை எடுக்கையில் கைக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு சொன்னார். அரசர் வந்து தங்கத்தட்டு கொண்டு வரவும் அது தன் தட்டு மேலே இவருக்கு ஆசை வந்துருச்சு புலவருக்கு. தக தகன்னு சொல்லிக்குது. அப்போது ம புலவர் கேட்டார், மன்னா பணத்தட்டு யாருக்கு அப்படின்னு. அப்பையும் மன்னர் யோசிக்கிறார், பணத்தட்டு யாருக்குன்னா பணத்தட்டுப்பாடு, பணப்பற்றாக்குறை, பண நெருக்கடி, இப்படி பல பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல. பணத்தட்டு மன்னனுக்கு அப்படின்னு சொன்னால் மன்னனுக்கு பற்றாக்குறை இருக்குது, நெருக்கடி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தமாயிரும். அதனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, பணத்தட்டு எப்போதும் புலவருக்கே அப்படி சொன்னாராம். அதாவது எப்போதும் வறிய நிலைமையிலே இருக்கிறவங்க புலவர்கள் தான். அப்போது அதை சூட்சமமாக எப்போதும் பணத்தட்டு புலவருக்கேன்னு அடித்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவருக்கு எவ்வளோ விஷயமாக இருந்திருக்கும். ஆனாலும் தங்கத்தட்டு பொன்முடிப்பை பார்த்தோன்னா சந்தோஷமாக ஆ கை அடியில் போயிடுச்சு. புலவரின் கையை அடியில் போய் அந்த தட்டை வாங்குச்சு. ஆக இவருக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது தான் இது. அதை நம்ம மாற்றிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் ஆணவத்தின் உச்சம். அளவுக்கு மீறி ஆணவம் பேராசை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதே சமயம் மன்னன் வந்து நேரம் பார்த்து ஒவ்வொருத்தருடைய கருத்தையும் அறிந்து நல்ல முறையில் செயல்படணும் அப்படிங்கிறது தான் நான் ரசித்தேன். அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நன்றி நேயர்களே.